இவ்ளோ சாராயம் இங்க எப்படி வந்தது?
எப்படிமா வந்தது?
அங்க அவன் குடிச்சு செத்துன்னு கிடக்குறானே, இது எப்படி இங்க வரும்? எப்படி வரீங்க? இப்போ விற்கிறாங்கன்னா கடையில் வித்தாதான் சாராயம், எங்க கிடச்சா கள்ள சாராயம் தான் இது. எதாவது எவனா குடிச்சு செத்தானே என்ன ஆகுது? இங்க விற்கிறாங்கன்னு இன்ஃபர்மேஷன் வருது. இந்த இடத்துல ஒரு வீட்டை போட சொல்லுங்க, இன்னும் பொருள் கண்டிப்பா இருக்கும். ஒரு ஸ்கூல் பிள்ளைய வச்சு எட்டுன்னு வராங்க, ஒருத்தவங்க வீடியோ எடுத்து அனுப்புறாங்க. முதலியார்பேட்டை தொகுதி பொறுத்த வரைக்கும் எங்கள் தொகுதியில் சாராய கடை கிடையாது. எனக்கு காலையில் ஒரு இன்ஃபர்மேஷன், ஒருத்தர் வீடியோ எடுத்து இது மாதிரி இந்த வீட்டில் வந்து கிளை கடை மாதிரி கள்ளசாராயம் விற்கிறதா வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாருந்தாங்க. ஸோ நேரடியாக வந்து போலீஸை கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் ஒரு பாக்கெட் சாராயம் மட்டும் ஒரு 10-15 பாக்கெட் சாராயம் சேல்ஸ் பண்ணதுக்கான வீடியோவும் இருக்குது. இது இல்லாமல் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தோன்னா ஒரு 100 பாட்டில் கிட்ட இருக்குது. அப்புறம் வெஹிக்கிள் வச்சு விற்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அதை திறந்து பார்த்தோம், வெஹிக்கிள்லேயும் வந்து சீல்டு பாட்டிலாக இருக்குது எல்லாமே. இந்த தொகுதியில் வந்து கிளை கடையும் கிடையாது, சாராய கடை எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கள்ள சாராயம் இங்கே விற்றுட்டுருக்கிறாங்கன்னு இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் நாங்களாம் வந்து இன்றைக்கி எடுத்துருக்குறோம். இது அந்த வலைதளங்களில் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, ஏன் தொகுதிக்கு உட்பட்டு எந்த இடத்துல சாராயம் விற்றாலும் யார் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் நானே வந்து அதை எடுத்துறேன். இன்ஃபர்மேஷன் எப்பயுமே வந்து பாதுகாக்கப்படுன்றதை சொல்லிக்கிறேன். இந்த தொகுதியில் எந்த ஒரு தப்பும் நடக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப முழு முழுக்க நாங்கள் ஈடுபட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்கிறோம்.
ஏய், என்னது?
சார் உள்ள போய் சர்ச் பண்ணுங்க, உள்ள போய் சர்ச் பண்ணுங்க.
பாக்கெட்டு.
மணி சாப்பிடுவீங்க.
ஃபைல போடு, வேற என்ன இது பாரு, டப்பாலாம் பாரு.
நான் ஒரு வருஷத்துக்கு வாங்கி வச்சுக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். தலைமையில சொல்ல போல இருக்கும். தலைமை ஆயிரம் வரணும்.
என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
இது எவ்வளோன்னு கேளுங்க அண்ணா. இங்க வா, இங்க வா, ஏம்பா.
கூட்டின்னு போங்க, ஸ்டேஷன் கூட்டின்னு போங்க. அப்படியே ரிமாண்ட் பண்ண சொல்லுங்க, வீடை சீல் பண்ண சொல்லுங்க.
போன தேடு. ஆ ஆ
எல்லா வண்டியும் செக் பண்ணுங்க. ஏன்னா அது ஒரு வண்டி நிறைய ஒன்று இருக்குது, அது ஒன்று செக் பண்ணுங்க.
எல்லா வண்டியும் செக் பண்ணுங்க முதல்ல.
லாக் போட்டுப்பாங்க அப்படியே. இந்தா, இந்தா, இந்தா. டேனிஷ் அம்மா, இது யார் வண்டி?
யார் வண்டி?
5215 நம்மள்தான். டேனிஷ் வண்டியா?
பண்றதெல்லாம் தப்பு, பண்றதெல்லாம் தப்பு.
எங்க இருந்து இதை புடிக்கிறீங்க? எப்படி வருது அதை சொல்லுங்க.
எங்க இருந்து எடுக்கிறீங்க நீங்க?
ஏன்னா வீடு ஃபுல்லா எடுப்போம், வீட்டுல இருக்கிறத எடுத்துருவோம்.
எங்க இருந்து எடுக்கிறீங்க இது? எங்க இருந்து வருது
இப்ப மீதி எங்க இருக்குது? தண்ணியில ஏதாவது வச்சிருக்கீங்களா?
அப்புறம் இவ்வளவு எப்படி வந்தது?
கலந்து வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி சொல்லுங்க.
இங்க எவ்வளவு தூரம் இப்படி இவ்வளவு சாராயம் இங்க எப்படி வந்தது?
இவ்வளோ பாக்கெட் சாராயம் எப்படிமா வந்தது?
அங்க அவன் குடிச்சு செத்துன்னு கிடக்குறானே, இது எப்படி இங்க வரும்? எப்படி வரீங்க?
வேற உள்ள அதுவும் செக் பண்ணு. உள்ள போமா.
ஆ, உள்ள.
தரணும் தரணும்.
நீங்கள் அங்கிருந்து வாங்க.
நீரு.
இங்கே இப்போ விற்கிறாங்கன்னா கடையில் விற்றாதான் சாராயம், எங்கே கிடச்சா கள்ள சாராயம் தான் இது. எதாவது எவனா குடிச்சா தானே என்ன வருது சார்? பீட் போகிறது இல்லை சார், இங்கே விற்கிறாங்கன்னு இன்ஃபர்மேஷன் வருது. இந்த இடத்துல ஒரு பீட்டை போட சொல்லுங்க, இன்னும் பொருள் கண்டிப்பாக இருக்கும். எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சதை நாங்கள் எடுத்து பிடிச்சி கொடுத்துட்டோம். இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்க சொல்லுங்க. ஒழுங்காக தரவா இல்லை இன்வெஸ்ட் பண்ண சொல்லுங்க. எங்கேருந்து இந்த சாராயம் வரணும்னு எனக்கு தெரியும். நம்ம ஒழுங்காக வேலை செஞ்சாலும் இது எப்படி வருது? ஒரு ஸ்கூல் பிள்ளைய வச்சு எட்டுன்னு வராங்க, ஒருத்தவங்க வீடியோ எடுத்து அனுப்புறாங்க. அது கரெக்டாக எந்த கடையிலேருந்து வருது அந்த கடையை சீல் பண்ணுங்க.